திருவாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். முருகாசரணம். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் 28ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மார்ச் மாதம் 12ஆம் நாள், வாரம் புதன்கிழமை. நட்சத்திரம் மகம், சந்திராஷ்டமம் உத்ராடம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் திருதி, நித்திய யோகம் திருதி, திதி சதுர்த்தசி, கரணம் கரசை, வாரசூலை வழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். சுப வேளைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை மற்றும் 11 மணி முதல் 12 மணி வரை. உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்தபடி காரியங்கள் நடப்பதில் சிறு தடைகளும் தடுமாற்றங்களும் உண்டாகும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு குறைவாக இருக்கும். புதிய தொழில் வித்தைகளை கற்பதில் சில தயக்கங்களும் தடுமாற்றங்களும் ஏற்படலாம். வேலை சுமை அதிகரிக்கும். சகிப்புத்தன்மை பொறுமை குறைவதால் உணர்ச்சி வசப்பட்டு காரியங்களை கெடுக்க பார்ப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் தாய் வழி ஆதரவு உண்டு. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் எல்லோரிடம் சகஜமாக பழகியிருந்தால் நிறைய விஷயங்களுக்கு தீர்வு காணலாம். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்கள் மதிப்பு உயரும். குழந்தைகள் உங்களை அனுசரித்து போவார்கள். ஆனால் அலைச்சலும் சில சமயங்களில் பணவரயங்களும் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ரிஷபம், உங்கள் முயற்சிகளுக்கெல்லாம் தடை தாமதங்கள் உண்டாகலாம், தடுமாற்றங்கள் உண்டாகலாம். தெளிவான திட்டங்கள் இல்லாமல் தோல்விகள் ஏற்படலாம். நீங்கள் நினைத்தபடி காரியங்கள் நடக்கவில்லையே என்று மனம் பதற்றமடையலாம். அவசரமான முடிவுகளும் வேகமான செயல்பாடுகள் உங்களுக்கு வேலை சுமையை அதிகரிக்கும். சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. இல்லையெனில் உங்களுடைய வேலை சுமை இன்னும் டபுளாக கூடமாக இருக்கும்.
மனம் போனபடி இல்லாமல் அறிவு சார்ந்த விஷயங்களை செய்யும் பொழுது இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதர ஆதரவு உண்டாகும். உணர்ச்சி பூர்வமான பேச்சுகள், ஆக்ரோஷமான பேச்சுகளை தவிர்க்கவும். தாய் வழி ஆதரவு உண்டு. தாய் வழி உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளில் சில பிரச்சனைகள் இருப்பது போல் தெரிகிறது. கவனமும் கண்காணிப்பும் தேவை. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் சரி, பணி சுமை அதிகரிக்கும். கணவனை அனுசரித்து செல்வது இருபாலாருக்கும் நல்லது. வருமானங்கள் வரும், அதற்கேற்ற செலவுகளும் பின்னே துரத்தி வரும். நண்பர்கள் உதவுவார்கள். மிதுனம், மனசில் என்னென்னமோ பிளான் இருக்கும். அப்படி செஞ்சிடலாம், இப்படி செஞ்சிடலாம், நம்ம வாய்ஜாலமும் காட்டியிருப்போம். ஆனால் அதை திட்டங்களாக மாற்றும் பொழுது, அதை செயலாக்கும் பொழுது ஏகப்பட்ட பிரச்சனைகள், தடுமாற்றங்கள், நினைத்தபடி நடப்பதில் உள்ள நடைமுறை சிக்கல்கள் எல்லாம் இப்போ தான் வரும். ஐயோ தெரியாதனமாக காலை விட்டுட்டோமேன்னு நினைக்க தோணும். கவலைப்படாதீங்க. பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தான் சமாளிச்சிடலாம். அதனால் சோர்வடையாமல் திட்டங்களை மறுபரிசீலனை செய்யுங்கள். எங்கெங்கு ஓட்டைகள் இருக்கிறதோ அதை தவிர்க்க பாருங்கள். திட்டங்கள் தெளிவாகவும் தயாராகவும் வரும்பொழுது உங்களை வெற்றி தேடி வரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய அனுபவமான முதிர்ச்சியான பேச்சு குடும்ப அங்கத்தினர்களை கட்டுப்படுத்தி உங்கள் சொல்படி கேட்க வைக்கும். தாய் வழி ஆதரவு உண்டு, சகோதர ஆதரவு உண்டு. உறவினர்கள் வருகை சிறிது சங்கடங்களை ஏற்படுத்தும் என்பதால் அவர்களை டீ, டிஃபன், காஃபி ரேஞ்சில் நிப்பாட்டிக்கோங்க. பெரியோர்கள் ஆதரவு இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியாக கடந்து போவீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் சிறப்பாக செயல்பட, கல்லூரி மாணவர்களுக்கு அதிக கவனம் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் இன்று வருமானம் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகரிக்கிறதோ அதற்கு மேல் செலவுகள் இருக்கும். ஆகவே செலவுகளை, தேவையற்ற செலவுகளை, ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும் சேமிக்க பழகிக் கொள்ளுங்கள். பெண்கள் வேலை செய்யும் பெண்களாக இருந்தால் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாள். குடும்ப பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு மரியாதை கூடும்.
கடகம், இன்று சுய சிந்தனை அதிகரிக்கும். உங்களை சுற்றிய சிந்தனை இருப்பதாலும் உங்களுடைய வளர்ச்சியை பற்றி சிந்தனை இருப்பதாலும் நீங்கள் செய்யும் செயல்களில் தடுமாற்றங்கள் ஏற்படும். முயற்சிகள் தோல்வி பெறும். திட்டங்களாக்குவதை அல்லது திட்டங்களை செயலாக்குவதில் உள்ள தடுமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆகவே பொறுமையுடனும் சகிப்புத்தன்மையுடனும் தெளிவாக திட்டமிட்டால் வெற்றி உங்கள் பாதையில் உங்களுடன் பயணிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரனுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தாய் வழி ஆதரவு உண்டு. முயற்சிகள் போட்டிகளை தவிர்க்கவும். உங்களுக்கு குடும்பத்தில் அதனால் பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை பணி சுமையால் அவதிப்படும்போது நீங்கள் அவருக்கு உதவிகரம் நீட்டினால் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் திருவினையாகும். வருமானம் அதிகரிக்கும். லாபங்கள் கிடைக்கும். லாபங்களை பிரச்சனையில்லாத இனங்களில் முதலீடுகள் செய்வதில் உங்கள் திறமைகளை காட்டலாம். சிம்மம், தேவையற்ற சிந்தனைகள் உங்களுடைய முயற்சிகளையும் தடுமாற்றத்தை உண்டாக்கும். போட்டிகளை சவால்களை சந்திக்க தயக்கங்களை உருவாக்கும். உங்களை சரியாக செயல்பட விடாது. ஆகவே தேவையற்ற சிந்தனைகளை விட்டுவிட்டு இன்று என்ன செய்ய வேண்டும், இன்று நமது வேலை என்ன, அதனுடைய நோக்கம் என்ன என்பதில் மனத்தை உருவப்படுத்தி செலுத்தினால் என்று உங்களுக்கு செய்கின்ற வேலை ஒரு பணிச்சுமையாகவே தெரியாது. ஆகவே வேலையில் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் தனியாக இருக்காமல் எல்லாரோடையும் சகஜமாக பேசி பழகுங்கள். அது உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்க உதவும். தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதர ஆதரவு பெருகும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளின் செயல்பாடு உங்களுக்கு மன திருப்தியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறது. பெண்கள் உங்களுடைய முயற்சிகள் திருவினையாகும். வேலை செய்யும் பெண்களுக்கு போட்டிகளில் அதிகரித்து அதில் வெற்றி காண்பீர்கள். தொழிலில் ஒரு நிலையான இடத்தை, நிரந்தர வேலையை அல்லது பெறுவீர்கள். இருந்தாலும் குடும்பத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் சில எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் விமர்சனங்களும் வந்து போகும். அதை சமாளிக்கும் மனப்பக்குவத்தை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும்.
கன்னி, உங்களுக்கு இன்று எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக தோன்றும். அதை தவிர்த்தாலே இன்றைய வெற்றி உங்கள் கையில். ஆகவே மனதை ஒருமுகப்படுத்தி நீங்கள் செய்யும் வேலைகளில் நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் ஒரு நேர்மறை சிந்தனையோடு அணுகினால் இன்றைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடி வெற்றி பெறுவது மட்டும் இல்லாமல் லாபத்தையும் வருமானத்தையும் ஈட்டித்தரும் என்பதில் எல்லளவு சந்தேகமும் இல்லை. ஆகவே நல்லதை நினையுங்கள், நல்லதையே நினையுங்கள், நேர்மறை எண்ணங்களை கொண்டு வாழுங்கள். அதனுடைய வைப்பு உங்களை வாழ வைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சில பிரச்சனைகள், எதிர்ப்புகள் குடும்பத்துக்குள்ளே வந்து போகும். குடும்ப அங்கத்தினர்கள் உங்களுக்கு ஆதரவு இருப்பதனால அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க. பொதுவாக பெண்கள் தாய்மாமன் ஆதரவெல்லாம் நல்லா அமோகமாக இருக்குது. சகோதர ஆதரவு இருக்குது, தாய் ஆதரவு இருக்குது, எல்லாருடைய ஆதரவு இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு பிரச்சனைகளை இல்லாமல் நீங்கள் சமாளித்து போயிடுவீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு கொஞ்சம் அதிக எஃபர்ட் வேணுங்க. அவங்கள மட்டும்தான் உயர்கல்வி மாணவர்களுக்கு எஃபர்ட் மாத்திரம் இல்லை, கவன சிதறல்களுக்குள்ள வாய்ப்புகள் அதிகம் இருப்பதனால மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்கள் படிப்பதில் கவனத்தை செலுத்த வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மதிப்பு உண்டாகுங்க. செல்வாக்கு உயரும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. பெண்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு துணை புரிவார்களாக, உதவி செய்வார்களாக இருக்கும். துலாம், தொழில் சார்ந்த சிந்தனைகளில் ஒரு தெளிவு வேணுங்க. நேர்மறையான எண்ணங்களாக இருந்ததுன்னா நல்லா இருக்கும். இல்லாட்டி தேவையற்ற அலைச்சல்கள், மன அழுத்தங்கள், மன சலிப்பு இது போன்றவைகள் நமக்கு தோன்றும். இன்றைக்கி செய்ய போகிற காரியம் எனக்கானது, அது எனக்கு என்னுடைய தேவைக்காக அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய விஷயத்தில் கவனம் செலுத்துனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு வேலை சும்மா இருக்காது, ஒரு மன அழுத்தம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய நோக்கம் தெளிவாக இருக்குது, செயல்பாடு திட்டங்கள் தெளிவாக இருக்குது, எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அதை விட்டுட்டு அவனை அடிக்கணும் இவனை அடிக்கணும் அப்படின்னு ஒரு கொத்தவரி இலக்குகளை வைத்துக்கொண்டு நாம் அதற்கு பின்னால் திட்டங்களை தீட்டுவதால் சில பிரச்சனைகளும் மன அழுத்தங்களும் ஏற்படலாம். தவிர்க்கவும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர் ஆதரவு இருக்குது. உங்களுக்கு பொறுப்புகள் கூடும், செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி, அவர்களுடைய செயல்பாடுகள் மன திருப்தியை தரும். வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பாங்க. வேறு என்ன வேணும்?
மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறிது, பள்ளி மாணவர்கள் மட்டுமல்ல கல்லூரி மாணவர்களும் கடின உழைப்புடன் பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் விமர்சனங்களும் உங்களை காயப்படுத்தும். அது தொழில் செய்யும் பெண்களுக்கு மிக அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் நண்பர்களும் சக ஊழியர்களும் உங்களுக்கு உதவி புரிவார்கள். குடும்ப பெண்களுக்கு உறவினர்களுடைய ஆதரவு, பெரியோர்கள் ஆதரவு மன மகிழ்ச்சியை தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு தொழிலில் செல்வாக்கு உயரும், பொறுப்புகள் கூடும். எல்லாம் இருந்தால் என்ன பிரயோஜனம்? 10 பைசா பிரயோஜனம் கிடையாது, லாபம் கிடையாது, வருமானம் அதிகரிக்காது, ஒன்றும் இருக்காது. ஆனால் மாங்கு மாங்கன்னு வேலை பார்த்துட்ருப்பீங்க. நல்ல பேரெல்லாம் இருக்கும், பெத்த பேர் தாகத்துக்கு நீர் நீர். அதனால் நம்பிக்கை விட்டுறாதீங்க. மன உறுதியோடு உங்களுடைய பொறுப்புகளை சரிவர பண்ணுங்க. இன்றைக்கி இல்லாட்ட நினைக்காதவர்கள் உங்களுக்கு அது செல்வாக்கையும் செல்வத்தையும் பெற்றுத்தரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் தெளிவான திட்டங்கள் மூலனால எல்லாரையும் மகிழ்ச்சியாக வச்சுருக்கிறீங்க. குழந்தைகள் விருப்பம், பெண்கள் பிள்ளைகள் விருப்பம், மனைவியினுடைய விருப்பம், வாழ்க்கை துணையுடைய விருப்பம், எல்லாருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றுவீங்க. குடும்பத்தில் உங்களை எல்லோரும் ஒரு காட்ஃபாதராக தான் பார்ப்பாங்க. அந்தளவுக்கு குடும்பத்தில் நீங்கள் ரொம்ப அட்டாச்சாக இருக்கிறீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் தெளிவான திட்டங்களுடன் படிக்கிறீங்க. அதையும் மெயின்டைன் பண்ணிங்கன்னா தேர்வுக்கு தயாராவதில் எந்தவித சிக்கலும் இருக்காது. பெண்களை பொறுத்தவரையில் குழந்தைகளின் வளர்ச்சிக்காக பாடுபடுவீர்கள். குடும்ப பெண்கள் குழந்தைகளுக்காக தன்னுடைய விருப்பங்களை எல்லாம் தியாகம் செய்திருப்பார்கள். வேலை செய்யும் பெண்கள் அவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேற நண்பர்களும் சக ஊழியர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். இருவருக்குமே தாய் வழி ஆதரவு, சகோதர ஆதரவு பெருகும். உறவினர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தனுசு, வேலை செய்கிற இடத்துல நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதை தைரியமாக செய்யுங்க. அதை தயக்கம் காட்டினீங்கன்னா தேவையற்ற எதிர்ப்புகள், பிரச்சனைகள், விமர்சனங்கள், வீண் பழிகள்லாம் வரும். அது உங்களுடைய நோக்கத்தையும் உங்களுடைய லட்சியத்தையும் குலைக்க மாதிரி இருக்கும். அதனால் நமக்கு என்ன செய்யணும்னு ஒரு தெளிவு இருந்தால் நீங்கள் பாட்டு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கீங்க. விமர்சனத்தை எல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க. ஏன்னா அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு வில்லனாகவும் எதிரிகளாகவும் இருக்கின்றது. ஆகவே விமர்சனத்தை புறந்தள்ளுங்கள், வேலைகளில் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா பழைய நினைவுகளெல்லாம் பேசி மலரும் நினைவுகளாக சந்தோஷமாக இருப்பீங்க.
தந்தை போன்ற பெரியவர்களின் ஆதரவு உண்டு. உங்களுடைய அதிகார போக்கினால் எல்லாரையும் கைக்குள்ளே வச்சுருப்பீங்க. குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். அதில் உங்களுக்கு ஒரு அபரிதமான மகிழ்ச்சி. இது மாதிரி இன்றைக்கி குடும்பத்தை நடத்திட்டு போவீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். உயர்கல்வி மாணவர்களுக்கு கொஞ்சம் சில திட்டமிடுதல்களும் கடின உழைப்பு, எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டுகளும் தேவைப்படும். பெண்களை பொறுத்தவரையில் வேலை செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகள் ஆதரவு உண்டு. மதிப்பு மரியாதை கூடும். நல்ல செல்வாக்காக இருப்பீங்க. குடும்ப பெண்களுக்கு பணிச்சுமை கூடும். கண்ணு முழிக்கிறது வந்து கண்ணு தூங்குற வரைக்கும் வேலையை தவிர வேறு எதையும் சிந்திக்க முடியாத அளவுக்கு உங்களை வேலை நெட்டி எடுக்கும். இருந்தாலும் அதையும் ஸ்னேகா மாதிரி புன்னகையோடு சமாளித்து செல்லக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கிறது. மகரம். தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் செயலாக்கத்தில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும் பொழுது அல்லது நீங்கள் தடை தாமதங்களை சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய பதட்டங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய செல்வாக்கில் ஒரு சரிவு ஏற்படலாம். அல்லது நீங்கள் உங்களுடைய செல்வாக்கு கேள்விக்குரியதாகலாம். அல்லது உங்களை விமர்சிக்க எல்லாரும் தயாராவார்கள். அது உங்களுக்கு சிறிது மன உளைச்சலை தரும். அதனால் கவலைப்படாதீர்கள். திட்டங்கள் தெளிவாக இருக்கும்போது அதை செயல்படுத்த மன ஒருக்குதல், அதாவது ஃபோக்கஸ் தான் வேணும். மனதை ஒருமுகப்படுத்தி செயல்படுத்துங்கள். வெற்றிகள் உங்கள் பாதையில் பயணிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பழையதை பேசி நோண்டிகிட்டு இருக்காமல் இன்றைக்கி என்ன தேவையோ அதை பேசுங்க, நல்லா இருப்பீங்க. பெரியவர்களை அனுசரித்து போங்க. அதிகார போக்கு கடைப்பிடிக்காதீங்க. அதை சில நேரங்களில் கண்ட்ரோலாக இருந்தாலும் பல நேரங்களில் அதை கைவிட்டு போகக்கூடிய வறுமைகள் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதிகாரப்போக்கை விட்டு அன்பாக பழகுங்கள். குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி கல்வி மாணவர்கள் முயற்சிகள் அதிக எஃபர்ட் போட வேண்டியிருக்கும். கல்லூரி மாணவர்கள் விருப்ப பாடங்களில் அதிக நல்ல மதிப்பெண்கள் எடுப்பீர்கள். உங்களுடைய செயல்திறன் பாடுகள் நன்றாகவே இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் முயற்சிகளுக்கு அதிக உழைப்பு தேவைப்படும். அதற்கு சக ஊழியர்களும் நண்பர்களும் பெண்களும் எல்லாரும் உதவி புரிவார்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அவருடைய வளர்ச்சிக்காகவும் அவருடைய தேவைகளுக்காகவும் இன்னும் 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 உங்களை கரைத்து கொள்ள தயாராக இருப்பீர்கள். கும்பம். விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் மீறி புதிய புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு அதை உங்கள் செய்யும் தொழிலில் புகுத்தி வெற்றி காண முயல்வீர்கள்.
அது இந்த இடத்தில் உங்கள் மனம்தான் உங்களுக்கு எஜமான். அவர் சொல்வதை தான் நீங்கள் கேட்பீர்கள். மற்றவர்களின் பேச்சை கேட்க மாட்டீர்கள். ஆனால் தொழில் என்று வரும்பொழுது நாம் ஒருவர் மட்டுமல்ல, பல கரங்கள் சேர்ந்து தான் தொழிலில் லாபங்கள் உண்டாகும். ஆகவே மற்றவர்களின் கருத்துக்கும் நீங்கள் கொஞ்சம் இடம் கொடுத்தால் அல்லது கன்சிடர் பண்ணிங்கன்னா வெற்றிகள் இன்னும் எளிதாக கிடைக்கும். வெற்றி கிடைக்காதுன்னா வெற்றிகள் இன்னும் எளிதாக கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் நண்பர்கள், பெண்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வருமானங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள் சேர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் திட்டமிடுதலோடு படிப்பு திறனை வளர்த்துக்கொள்வதால் உங்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் இன்று நண்பர்கள், பெண்கள், வேற்றுமொழி பேசுகிற என்ற புதிய புதிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த புதிய நபர்களின் அறிமுகங்களால் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டாகும். குழந்தைகளின் திட்டமிடுதலுக்கு நீங்கள் மிகவும் உதவிகரமாக இருப்பீர்கள். மீனம், உங்கள் விருப்பங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். அல்லது அதிக உழைப்புகள் தேவைப்படலாம். அல்லது மன பொறுமையோட, மன திருப்திக்காக, மனப்பதற்றம் இல்லாமல், மனக்குழப்பம் இல்லாமல் ஒருமுகப்படுத்தி நீங்கள் வேலை செய்ய வேண்டி வரும். அது ஒரு பிரச்சனையே இல்லை. நமக்கு விருப்பங்கள் மட்டும் மனதில் இருந்தால் போதும். அதை நிறைவேற்றக்கூடிய முனைப்பு இருந்தால் போதும். எதிர்படுகிற பிரச்சனைகள் இதெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. இப்போ விருப்பங்கள் நிறைவேற ஒரு கடின உழைப்பு தேவை என்றால் அதற்கு நாம் ஒன்றும் மாற்று கருத்து சொல்ல போவதில்லை. கடினமாக உழையுங்கள், உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுங்கள், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதர ஆதரவு, பெரியோர் ஆதரவு, தந்தை ஆதரவு, தாய் ஆதரவு, எல்லாருடைய ஆதரவு இருக்கிறதுனால குடும்பத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. குடும்பத்தில் எல்லோரும் உங்களை சூழ்ந்து இருப்பார்கள், உங்களை சார்ந்து இருப்பார்கள். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பலம். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு கடின உழைப்புகள் கொஞ்சம் அதிகம் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் சகோதர ஆதரவு, தாய் ஆதரவு இருக்கிறது. தந்தையின் விருப்பங்களை, நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்ற முயற்சி செய்வீர்கள். வேலை செய்யும் பெண்களுக்கு அலைச்சலும் விரயங்களும் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சிக்காக சிறு பெரு முயற்சிகளை நீங்கள் செய்ய தயாராக இருப்பீர்கள். 12 ராசிகளுக்கும் இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.